இங்கே கூறப்படுவது வேறு எதிலும் கூறப்படலாம். ஆனால் இங்கே கூறாதவை வேறு எதிலும் காண முடியாது. அது மகாபாரதத்தை தவிர வேறில்லை. மகாபாரத போரில் கௌரவர்கள் தொடர்ந்து தோல்வியை தழுவிக்கொண்டே வந்தார்கள். துரியோதனனுக்கு தான் தோற்று விடுவோமோ என்ற பயம் பற்றி கொண்டது. இந்த பயத்தினால் கோபம் அதிகமானது. அன்று இரவு பீஷ்மர் தங்கியிருந்த குடிலுக்குச் சென்றான். பீஷ்மரிடம், நீங்கள் பாண்டவர்கள் மீது கருணையோடு இருக்கிறீர்கள், அன்போடு இருக்கிறீர்கள். அதனால் உங்களுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி போரில் போரிட மறுக்கிறீர்கள். அதனால்தான் நாம் தோற்று கொண்டிருக்கிறோம் என்று குற்றம் சாட்டினான். இதை கேட்ட பீஷ்மருக்கு மனம் கொள்ளவில்லை. தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் அஸ்தினாபுர வெற்றிக்காகவே அர்ப்பணித்திருக்கிறார். மகாபாரத போரில் பாண்டவர்களோட பலத்தினால்தான் கௌரவர்கள் தோர்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று துரியோதனனுக்கு விளக்க முடியவில்லை. தன் இயலாமைக்காக பீஷ்மர் தன்னோட வாழ்க்கை முழுவதும் இருந்த உயிர் சக்தியை ஒன்றாக திரட்டி அவற்றை 5 தங்க அம்புகளின் மீது பாய்த்து துரியோதனிடம் கொடுத்தார். அப்பா, நாளை நடக்கவிருக்கும் போரில் இந்த 5 அம்புகளை பாண்டவர்கள் ஐவர் மீதும் நீ எய்துவிடு, நிச்சயம் அவர்கள் இறந்து விடுவார்கள் என்று கூறினார். தன் திறமையின் மீது இல்லாத நம்பிக்கை அந்த அம்புகளின் மீது துரியோதனனுக்கு வந்துவிட்டது. மீண்டும் இந்த அம்புகளை பீஷ்மரிடம் கொடுத்துவிட்டு சென்றால் அவர் மனம் மாறிவிடும், தன்னுடனே எடுத்துச் செல்லலாம் என்று அந்த அம்புகளை எடுத்துக்கொண்டு தான் தங்கியிருந்த குடிலுக்கு சென்றான். பீஷ்மரும் தன்னுடைய குடிலில் தூங்கச் சென்று விட்டார். இந்த மகாபாரத போர் நடப்பதற்கு சில காலத்திற்கு முன்பு பாண்டவர்கள் ஒரு முறை நாடு கடத்தப்பட்டிருந்தார்கள். அப்போது அவர்கள் ஒரு சிறிய குடிலில் தங்கியிருந்தார்கள். தாங்கள் தங்கியிருந்த குளத்திற்கு எதிர்ப்புறம் துரியோதனனும் ஒரு சிறிய குடில் அமைத்து தங்கியிருந்தான். துரியோதனன் தான் தங்கியிருந்த கொட்டகைக்கு அருகில் உள்ள குளத்தில் குளிக்கச் சென்றான். அப்போது தேவலோகத்தில் இருந்து கந்தர்வர்கள் கீழே வந்தார்கள். அந்த குளத்தில் குளிப்பதற்கு துரியோதனனை அனுமதிக்கவில்லை. கோபமுற்ற துரியோதனன் கந்தர்வர்களுடன் போரிட்டான். ஆனால் போரில் கந்தர்வர்களை வெல்ல முடியவில்லை. அந்த நேரம் பார்த்து அர்ஜுனன் துரியோதனனுக்கு உதவி செய்யும் நோக்கோடு கந்தர்வர்களை எதிர்த்து போரிட்டான். உடனே அந்த போரில் வெற்றியும் அடைந்தான். இதை கண்டு துரியோதனன் வெட்கிப் போனான். ஆனால் துரியோதனன் ஒரு சத்திரியன். தன்னை காப்பாற்றிய அர்ஜுனனுக்கு தான் ஏதாவது வரம் அளிக்குமாறு சொன்னான். ஆனால் அர்ஜுனனோ, இப்போது எனக்கு எந்த வரமும் தேவையில்லை, தேவைப்படும் போது அந்த வரத்தை நான் உன்னிடம் பெற்றுக்கொள்கிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டான். இதற்கு இடையில் பகவான் கிருஷ்ணருக்கு ஒற்றர்கள் மூலியமாக அந்த 5 அம்புகள் பற்றிய ரகசியம் தெரிய வந்தது. உடனே கிருஷ்ணர் விழித்து கொண்டார். அந்த 5 அம்புகள் பாண்டவர்கள் மீது பாய்ந்தால் அவர்கள் உடனடியாக மாண்டு போவார்கள். ஏனென்றால் அந்த 5 அம்புகளில் இருப்பது பீஷ்மரின் உயிர் சக்தி.
கிருஷ்ணன் அர்ஜுனிடம் சென்றார். அன்று அவன் பெறாமல் இருந்த வரத்தினை நினைவுபடுத்தினார். 5 அம்புகள் பற்றிய ரகசியத்தையும் அவரிடம் சொல்லி, நீ துரியோதனிடம் சென்று அந்த வரத்தை கேள், வரத்திற்காக 5 அம்புகளை பெற்றுக்கொண்டு வா என்று கொட்டகைக்கு அனுப்பி வைத்தார். துரியோதனின் குடிலுக்கு விரைந்தான் அர்ஜுனன். தான் கேட்கும் வரத்தினை சொன்னான். எனக்கு அந்த வரத்திற்காக 5 அம்புகளையும் கொடுக்க வேண்டும் என்று துரியோதனனிடம் கேட்டான். துரியோதனனுக்கோ அதிர்ச்சி தாங்கவில்லை. துரியோதனனும் ஒரு போர் வீரன். அவன் ஒரு சத்திரியன். கொடுத்த வாக்குறுதிகளை என்றும் மீறியதே இல்லை. 5 அம்புகளையும் எடுத்து அர்ஜுனனிடம் கொடுத்தான். துரியோதனனுக்கு மீண்டும் தோல்வி பயம் பற்றி கொண்டது. உடனடியாக பீஷ்மரிடம் சென்று நடந்தவற்றை கூறி, நாம் இந்த போரில் வெற்றி பெற வேண்டும் என்றால் மீண்டும் ஒரு 5 அம்புகளை எனக்கு ஏற்பாடு செய்து தாருங்கள் என்று வேண்டினான். ஆனால் பீஷ்மரோ சிரித்துக்கொண்டு, மகனே, என் உயிர் சக்தி முழுவதையும் அந்த 5 அம்புகளில் பாய்த்து விட்டேன். இனி என்னிடம் ஏதுமில்லை. ஆனால் உனக்காக முழு மனதுடன் இந்த போரில் போராடுவேன் என்று வாக்குறுதியை கொடுத்தார். இந்த மகாபாரத கதையில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சாராம்சம் இதுதான். உன் வாழ்க்கையில் உன்னிடம் எது இருந்தாலும் விதிப்படிதான் நடக்கும். மற்றவர்களிடம் இருக்கும் ஏதோ சில விஷயங்கள் உன்னிடம் இல்லை என்றால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கும். இது போன்ற கதைகளை தொடர்ந்து கேட்க விரும்பினால் ரதீஸ் டாக்கிங் ஷோ அப்படிங்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ட்ராப் பண்ணுங்கள். நண்பர்களுடன் பகிர்ந்திடுங்கள். என்னோடு இணைந்திருங்கள். என்றும் மகிழ்ந்திருங்கள். நான் உங்கள் அன்பு தோழி ரதி.